அண்மை செய்தி. செங்கோட்டையனை நீக்கியது ஏன் என்பது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார். திமுகவின் பி டீமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார் செங்கோட்டையன் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களாக செங்கோட்டையன் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டு வந்தார் எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தமைக்கு கட்சி சார்பற்ற பாராட்டு விழா நடந்ததாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பாராட்டு விழாவில் நான் பங்கேற்றேன், செங்கோட்டையன் பங்கேற்காமல் தவறான கருத்து கூறினார் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திமுகவின் பி டீமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார் செங்கோட்டையன் எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். செங்கோட்டையன் குறிப்பிடுபவர்கள் எல்லாம் பிரிந்து சென்றவர்கள் அல்லது நீக்கப்பட்டவர்கள் என தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். செங்கோட்டையனை அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கியது ஏன் என்பது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி விளக்கம் அளித்துள்ளார். செங்கோட்டையன் குறிப்பிட்டவர்கள் எல்லாம் பிரிந்து சென்றவர்கள் அல்ல, நீக்கப்பட்டவர்கள் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக மூத்த தலைவர்களோடு கலந்து பேசி செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்பே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பொதுக்குழு முடிவே இறுதியானது எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கட்சியிலிருந்து நீக்கப்பட்டோருடன் இணைந்து செயல்பட்டதால் செங்கோட்டையன் அதிமுகவின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கடந்த 6 மாதங்களாக செங்கோட்டையன் அதிமுகவிற்கு எதிராக செயல்பட்டு வந்ததால் அவர் நீக்கம் செய்யப்பட்டுள்ளார் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்தமைக்கு கட்சி சார்பற்ற பாராட்டு விழா நடந்ததாகவும் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பாராட்டு விழாவில் நான் பங்கேற்றேன், செங்கோட்டையன் பங்கேற்காமல் தவறான கருத்து கூறினார் எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். திமுகவின் பி டீமாக தொடர்ந்து செயல்பட்டு வந்தார் செங்கோட்டையன் எனவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். செங்கோட்டையன் குறிப்பிடுபவர்கள் எல்லாம் பிரிந்து சென்றவர்கள் அல்ல, நீக்கப்பட்டவர்கள் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.
அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். அதிமுக மூத்த தலைவர்களோடு கலந்து பேசி செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். 10 ஆண்டுகளுக்கு முன்பே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர் டிடிவி தினகரன் எனவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். பொதுக்குழு முடிவே இறுதியானது எனவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டோருடன் இணைந்து செயல்பட்டதால் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார்.